Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் தமிழிசை அவர்கள் தெலுங்கானாவுக்கும் ஆளுநராக இருந்தார். அதே போல புதுச்சேரி மாநிலத்திற்குமே யூனிட் டெரிட்டரிக்குமே அவங்க வந்து ஆளுநராக இருந்தாங்க. அந்த புதுச்சேரியில் அவங்க ஆளுநராக இருந்து செலவு செய்த அந்த பில் என்பது தற்போது RTI மூலமாக அம்பலமாகி இருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் வழக்கம் தமிழிசை அவர்கள் செலவு பண்ணியிருக்கிறாங்க மக்களுடைய வரிப்பணத்துல இருந்து. ஆனா தமிழிசை தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களே தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல எழுதியிருக்கிறாங்க, நான் வந்து இதை மறுக்கிறேன், என்னோட தனிப்பட்ட செலவுக்கு நான் பண்ணேன், ஆளுநர் மாளிகையோட செலவு அது அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண ஒரு புதுச்சேரி மாநிலம், சிறிய மாநிலம், அதற்கே அவ்வளவு செலவு அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஆளுநர் ரவி அவர்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு செலவாகும் அப்படின்றத நம்மளால எண்ணி பார்க்க முடியல. ஆளுநர்கள் கொடுக்கப்பட்ட வேலைகள் செய்வதில்லை, ஆனால் அவர்களுக்கு இவ்வளவு செலவுகள் செய்யப்படுவது அப்படின்றது தற்போது அம்பலமாயிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க இந்த ஆளுநர் பில்ல?
தமிழிசை அவர்களை பொறுத்தவரையில இரண்டு மாநிலத்துக்கு அவர் ஆளுநராக இருந்தார். ஒன்று புதுச்சேரி, இன்னொன்று தெலுங்கானா மாநிலம். இதுல கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த செலவும் கிடையாது ஆளுநர் மாளிகைக்கான செலவுனா, நீங்க ஆளுநரா இருக்கிறதுனாலதான் ஆளுநர் மாளிகை இருக்கு. இல்லைன்னு சொன்னா ஆளுநர் மாளிகையை இழுத்து பூட்டிடலாம், இல்லைன்னா ஏதாவது திருமணங்களுக்கு வாடகைக்கு விட்டுறலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டுல நீண்ட நெடிய காலமாக என்ன கோரிக்கை இருக்குன்னு சொன்னா, ஆளுநர் மாளிகைக்கு எதுக்கு இவ்வளவு இடங்களை நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க, அதுவும் சென்னையினுடைய பிரதான பகுதிகளுக்கு, அதை ஒரு மருத்துவமனையா மாற்றிடலாமேன்னு நீண்ட நாட்களாக எல்லோரும் பேசி வருகிறார்கள். யதார்த்தமான உண்மைதான் அது. நீங்க மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லி அதுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பில்லை போட்டு மாநில அரசு அதை கட்டணும்னு சொல்றதும், நான் தனிப்பட்ட முறையில செலவு செய்துக்கலன்னு சொல்றதும் ஒரு நியாயமில்லாத செயல்தான். நான் உதவியாளரே வைத்துக் கொள்ளவில்லை, ஆனா வந்து என்னுடைய உதவியாளர்களுக்கு சம்பளம்னு சொல்லி போட்டிருக்காங்க. RTIல பொய் சொல்ல மாட்டாங்க. அதை தமிழிசை அவர்கள் உறுதியா நம்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க உதவியாளர் வச்சுக்கல, ஆனா உங்களுடைய ஆளுநர் மாளிகையில 12 உதவியாளர்கள் பணியாற்றியதாக RTIல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உதவியாளர்கள் இல்லை என்று சொன்னால் என்ன, ஆளுநர் மாளிகைக்கு 12 பேர் உதவியாளர்களா இருந்திருக்கிறாங்கல்ல. அப்ப ஏன் நீங்க அந்த 12 பேரை உதவியாளர்களா வச்சுக்கிட்டீங்க? எனக்கு உதவியாளரே வேண்டாம்ப்பா, நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன், இல்லைன்னா ஒரு டிஃபன் கேரியர்ல ஏதாவது ஒரு நல்ல மெஸ்ஸில் சாப்பாடு வாங்கி நானே என்னுடைய காசுல சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, நீங்க எல்லாம் எதுக்கு, நீங்க வீட்டுக்கு போய் உங்க வேலையை நீங்க பாருங்க, 1-2 பேர் இருந்தா போதும்னு சொல்லி நீங்க அனுப்பி இருக்கலாமே. இல்ல, மொத்தத்தில் இந்த செலவு ஆளுநராக இருந்த தமிழிசை அவர்களுக்கு செய்யப்பட்ட செலவு தான். இதுல ரொம்ப பிரதானமா பார்க்க வேண்டியது என்னன்னா, புதுச்சேரிக்கு மட்டும்தான் RTIல ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க, இன்னும் தெலுங்கானாவுக்கு கொடுக்கல. அப்ப தெலுங்கானாவுல எவ்வளவு செலவு செய்திருப்பாங்க? அப்ப ஒரே நபர் 2 மாநிலங்களில் இவ்வளவு பெரிய தொகையை செலவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஆளுநர் எத்தகைய அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்கள் இந்தியா முழுமைக்கும் என்பதுதான் இங்கே பேசப்பட வேண்டிய செய்தி. நீங்க சார் 1 கோடி ரூபாய் செலவு செய்யறதுங்கிறது ஒரு மாதத்துக்கான கணக்காக இருக்கலாம். அது ஆளுநர் இருக்கும் போதும் செலவு செய்யப்படுகிறது, இல்லாத போதும் செலவு செய்யப்படுகிறதுனா இந்த செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஆளுநர் மாளிகைக்கு இருக்கிறது. ஆளுநர் மாளிகை எதை உத்தரவுகளாக பிறப்பிக்க வேண்டுமோ அதை உத்தரவுகளாக பிறப்பிப்பதில்லை. மாறாக இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னு சொன்னா ரவி என்ன பேசுறாரு? வேற ஒரு கொள்கை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட நாங்க வந்து உடனடியாக மாநில அரசு வந்து கேட்டோம்னா நிதியை கொடுத்துருக்குறோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது ரவியினுடைய வேலையா? ரவி இந்த பேச்சையெல்லாம் பேச வேண்டிய அவசியம் ஏதாவது இருக்கா? இன்னொன்று, நீங்க வந்து உங்களுக்கு வேண்டியவர்களை அழைத்து கொண்டு வந்து விருந்துகள் வைப்பது. இந்த யூடியூப்ல பிரபலமா இருப்பார் ஒரு தம்பி, இந்த சாப்பாடு கடையெல்லாம் போய் வீடியோ போடுவார். அவரை கூட்டு போய் ரவி விருந்து கொடுத்தாரு. எதற்காக நீங்க அவரை கூட்டு போய் விருந்து கொடுக்குறீங்க? அது யாருடைய கணக்குல நீங்க கொடுக்குறீங்க? பிடிஆர் கூட ஒரு வருடத்துக்கு முன்பு ஒரு மிக முக்கியமான செய்தி ஒண்ணு கேட்டார். ஃப்ரண்ட் லைன்ல வந்த ஒரு செய்தியை குறிப்பிட்டு 4 கோடி ரூபாய் அட்சய பாத்திர திட்டத்துக்கு ஒரு என்ஜிஓக்கு கொடுத்திருக்கிறார். யாருடைய பணத்தை அவர் கொடுத்தார்? 5 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாக செய்தி சொல்லப்பட்டது. ஆனா 4 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்பது உறுதியாகி இருக்கிறது. அப்ப நீங்க அந்த 4 கோடி ரூபாய் யாருடைய கணக்கிலிருந்து கொடுத்தீங்கன்னு பிடிஆர் கேட்டார். இது வரைக்கும் பதில் சொன்னாரா ரவி? பதிலே சொல்லப்படல. எனவே இந்த ஆளுநர்களினுடைய அத்துமீறல்கள் என்பது இந்தியா முழுமைக்கும் இருக்கு. இது தமிழ்நாடு, நீங்க வந்து ஆந்திரா இப்படியெல்லாம் கணக்குல கொள்ளக்கூடாது. தமிழ்நாடு அதிகபட்சமான தொகை. நீங்க ஆல் ஓவர் டாப் 10 லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல முதல் இடத்துல தமிழ்நாடு, ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா தான் இருக்கு. மெயின்டெனன்ஸ் காஸ்டே 6 கோடி ரூபாய் சார். பர்னிச்சருக்கு எங்கேயாவது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் 6 கோடி ரூபாய் நீங்க போட முடியுமா? யோசிச்சு பாருங்க. புதிய பர்னிச்சர் வாங்கினாலே இதை விட குறைவான 80 மடங்கு 90 மடங்கு குறைவான விலைக்கு வாங்கிட முடியும் சார். நீங்க மெயின்டெனன்ஸ் காஸ்ட்னு 6 கோடி ரூபாய் போடுறீங்களா? எந்த அடிப்படையில நீங்க போடுறீங்க? இதெல்லாம் என்ன கணக்கு வழக்குகள் என்று நம்முடைய நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் அவர்கள் கேட்டார். அதற்கே பதில் சொல்ல. இப்ப ஆளுநராக இருந்த தமிழிசை அவர்கள் புதிய கணக்கை வந்து சொல்றாங்க. கேட்டா நாங்க வந்து காந்தி வழியில வந்திருக்கிறோம், நாங்க எளிமையின் சிகரமாக இருக்கிறோம், எதுவுமே செலவு செய்துக்கிறது இல்லை, நாங்க தனிப்பட்ட முறையில எதையும் பயன்படுத்திக்கல. இப்ப டெல்லிக்கு நீங்க போய் வந்த செலவுகளுக்கான விமான பயணச்சீட்டுகள் இருக்குல்ல, அது ஒரு தனி தொகையாக அந்த ஆர்டிஐல குறிப்பிடப்பட்டிருக்கு. டெல்லிக்கு நீங்க போய் வந்தது உங்களுடைய பர்சனல் விசிட் தானே, நீங்க தானே டெல்லிக்கு போய் வந்தீங்க. ஏன் நீங்க பிரதமரை பார்க்கிற போது உள்துறை அமைச்சர்களை பார்க்க செல்லும் போதெல்லாம் உங்களுடைய சொந்த பணத்துல போக வேண்டியது தானே? எதற்காக நீங்க ஆளுநர் மாளிகையினுடைய கணக்கில் காட்டி அந்த தொகையை பயன்படுத்துறீங்க? இன்னொன்று, கேஸ் சிலிண்டர் எவ்வளவு சார் பயன்படுத்திட முடியும்? தமிழிசையும் அவங்க கணவர் டாக்டரும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, 2 பேரும் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் யூஸ் பண்ணலாம், அதிகபட்சம் 2 சிலிண்டர் யூஸ் பண்ணலாம். ஆனா எத்தனை சிலிண்டர் கணக்கு காட்டப்பட்டிருக்கு, அதற்கு எத்தனை லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு, எதற்காக இந்த ஆடம்பரங்கள் எல்லாம் என்கிற கேள்விக்கு தமிழிசை அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நான் எளிமையா இருந்தேன், நான் இதெல்லாம் பயன்படுத்திக்கல, ஆளுநர் மாளிகைக்கு தான் பயன்படுத்தப்பட்டது என்று சொல்வது இந்த பிரச்சனையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தமிழிசை அவர்கள் பேசுவதாகத்தான் பொருள் கொள்ளப்படுமே தவிர, உண்மையிலேயே தமிழிசை அவர்கள் அப்பழுக்கற்றவரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இப்போது இந்த ஆர்டிஐ மூலமாக மாறி இருக்கு. இதுல தமிழ்நாடு கொஞ்சம் வித்தியாசமானது. நம்மால் என்ன பண்ணுவாரு ரவின்னு கேட்டீங்கன்னா, அங்கங்க கூட்டங்களை போடுவாரு. அவர் மகளை கல்யாணத்துக்கு ஊட்டியில இருக்கிற கவர்னர் பங்களாவை வெள்ளை அடிப்பாரு. ஆனா நீங்க உங்க மக கல்யாணத்துக்காக கலர் கலரா பெயிண்ட் அடிச்சீங்களா? யாருடைய காசுல அடிச்சீங்க? பிடபிள்யூடி காசுல அடிச்சீங்க. உங்க மகளுக்கு பிடபிள்யூடி கல்யாணம் பண்ணி வைக்குமா? இது என்ன நியாயம்? இது கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியோட நடந்து கொள்ளக்கூடாதா? நடக்கிறதெல்லாம் அயோக்கியத்தனம், பண்றதெல்லாம் பித்தலாட்ட வேலை, அரசனுடைய பணத்துல உண்டு கொளுத்து போறது. ஆனா இந்த அரசு அனுப்புகிற மசோதாக்களுக்கு இவர்கள் ஒப்புதல் அளிக்க மாட்டார்கள். ஏன் வந்து கேசிஆர் ஹெலிகாப்டர் தரமாட்டேன்னு சொன்னாரு? சட்டப்பேரவையில ஆளுநர் உரையவே நீக்கினாரே கேசிஆர் முதலமைச்சரா இருக்கும்போது. என்ன காரணம்? இந்த அம்மாவோட அடாவடியான நடவடிக்கை தான். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றத்துக்கு போய் ஆளுநர்களுக்கு கொட்டி வைக்க வேண்டிய அவசியம் எதற்காக வந்தது என்று சொன்னா, நம்ம ஒருமனதாக நிறைவேற்றி தருகிற மசோதாவையே அவங்க வந்து ஒப்புதல் அளிக்கிறது இல்லை சார். இவ்வளவு நாங்க செலவு பண்றோமே, எங்களுடைய வரி பணம் இவ்வளவு ரூபாய் செலவு செய்யப்படுது, இதுல உண்டு கொளுத்து எல்லா விதமான சுகபோக வாழ்க்கையை நீங்க அமைச்சு கொண்டு, முதலமைச்சருக்கு கூட இவ்வளவு செலவு இல்லை சார். முதலமைச்சர் அவர் சொந்த வீட்டுல தங்கி இருக்கார் சார், அரசு பங்களாவில தங்குறது இல்லை சார். முதலமைச்சர் அவர் வீட்டுக்கு உண்டான செலவினங்கள் அவருடைய சொந்த வருமானத்திலிருந்து செலவு செய்யப்படுகிறது. முதலமைச்சருக்கு தரப்படுகிற ஊதியத்திலிருந்து செலவு செய்யப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா முதலமைச்சர் காரே தன்னுடைய பர்சனல் கார் தான் யூஸ் பண்றாரு. இந்த முதலமைச்சர்னு இல்ல, எடப்பாடி பழனிசாமி அப்படி பயன்படுத்தல, அரசு காரை பயன்படுத்தல. ஆனா ஜெயலலிதா அம்மையார் யூஸ் பண்ண பிராடோ கார் அவருடைய சொந்த வாகனம் தான். அந்த அம்மா யூஸ் பண்ண ட்ரெம்போ டிராவலர் கார் அவருடைய சொந்த வாகனம் தான். முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களும் அப்படித்தான் பயன்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் முதலமைச்சரான தளபதி mk stalin அதை தான் பயன்படுத்துறாரு. அவருடைய சொந்த வாகனங்களை தான் பயன்படுத்துறாங்க. ஆனா ஆளுநர் என்ன செய்யறாரு? அரசு செலவில் தரப்படுகிற வாகனம், அரசு செலவில் தரப்படுகிற எரிபொருள், இவை எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில்லை, மாநில அரசுக்கு சொல்லுகிற பணியை செய்வதில்லை. மாறாக இங்க ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்ற வேலையை செய்துகிட்டு இருந்தா இப்ப ஆர்டிஐ அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க, இவ்வளவு செலவு செய்திருக்கிறாங்கன்னு. இப்ப ஆர்டிஐல அடுத்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செலவுன்னு இந்த ஒரு வருட கணக்கு நீங்க போட்டீங்கன்னா ரவி மாட்டிக்குவார். எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு இந்த ஒரு வருடத்துல, ஆக்கப்பூர்வமாக ரவி செய்த பணி என்ன? நீங்க செலவு பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், அந்த செலவுக்கு ஒர்த்தா இவர் ஏதாவது பணியாற்றி இருக்கிறாரா? அந்த வேலையை நீங்க பார்க்க வேண்டியிருக்குல்ல. நீ இந்த செலவுக்கு என்ன செய்து சார்? நம்ம ஒரு காருக்கு டிரைவர் வச்சாலே 10,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா கரெக்டா அவர் கார் ஓட்டுறாரா, அந்த காரை கரெக்டா மெயின்டைன் பண்றாரா, ஒழுங்கா டியூட்டிக்கு வராரான்னு பாக்குறோம். இவ்வளவு செலவு பண்ணி ஏக்கர் கணக்குல பங்களாவை கொடுத்து மகளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிடபிள்யூடி காசுல பெயிண்ட் அடிச்சு கொடுத்து, இவர் ஊர் சுத்தி வர்றதுக்கு பிளைட்டுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்து, இவர் போறதுக்கு வர்றதுக்கு பந்தோபஸ்துக்கு போலீஸ் அனுப்பி எல்லா வேலையும் நம்ம செஞ்சு கொடுப்போம். இவர் என்ன வேலை செய்து கிழிச்சாருங்கிற கேள்வி இருக்குல்ல. எனவே அடுத்து ரவிக்கு ஆர்டிஐ மூலமாக ஆப்பு உறுதியாகிவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் இந்த ஆளுநர்கள் மக்களினுடைய வரி பணத்தை உண்டு கொளுத்து விட்டு மாநில அரசுக்கு தர வேண்டிய எந்த விதமான பணியையும் செய்து கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்பது இப்போது அம்பலப்பட்டு போயிருக்கிறது.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, வேற்று கொள்கை இருந்தாலுமே வந்து நாங்க நிதியை ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ரவி அவர்கள் பேசினதாக.
இப்படி சொல்லக்கூடிய நாங்க அப்படின்னு ரவி யாரை சொல்கிறாருன்னா ஒன்றிய அரசை தான் சொல்றாரு. ஒன்றிய அரசின் பிரதிநிதியா தான் நான் வந்து செயல்படுகிறேன் அப்படின்ற வார்த்தையை தான் அவர் பயன்படுத்துறது வந்து புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா ஆளுநர் ரவி அவர்களுக்கு மாதா மாதம் சம்பளம் போட்டு கொடுப்பது என்பது தமிழ்நாடு அரசு தான். மாதம் 3.5 லட்சம் ரூபாய் அவருக்கு சம்பளமாக மாநில அரசு தான் கொடுக்கிறது. ஆனால் அவர் நாங்க என்று பேசுவது ஒன்றிய அரசின் பிரதிநிதியாக பேசுகிறார். அது மட்டுமல்ல, ஆளுநர் ரவி அவர்களுக்கு, அதாவது யாரெல்லாம் ஆளுநராக வருகிறார்களோ அவர்களுக்கு என்னென்ன செலவு செய்ய வேண்டும் என்ற பட்டியலையும் உள்துறை அமைச்சகம் சார்பாக மாநில அரசுக்கு வந்து கொடுக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை? மாநில அரசு ஆளுநர்களுக்கு செலவு செய்யக்கூடாது, அதையும் ஒன்றிய அரசு தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய நிதியை கேட்கிறோம் ஒன்றிய அரசு தான், ஆனா நிதியை கொடுக்க மாட்டுறாங்க. ஆனா ரவி ஆளுநர் அவர்களுடைய செலவை மட்டும் நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு முரண்பாடா இருக்குல்ல.
இதுல உங்களுக்கு நன்றா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வருடத்துக்கு முன்னாடி opinion tamil வாயிலா தான் நம்ம பேசணும்னு எனக்கு நல்லா நினைவு இருக்கு. இந்த ஆளுநர் வந்து நம்மளோட எம்ப்ளாயி சார். நம்ம வந்து சம்பளம் கொடுத்து இந்த இந்த வேலையெல்லாம் நீ செய்யணும், நாங்க இந்த மாதிரி மசோதாக்கள் எல்லாம் நிறைவேற்றி அனுப்புவோம், இதுக்கெல்லாம் நீ ஒப்புதல் கொடுத்து இந்த மாநிலத்துக்கு நாங்கள் மேற்கொள்கிற நலத்திட்டங்களுக்கு நீ துணை இருக்கணும். இப்ப ரம்மி மசோதா அது மிகப்பெரிய பாதிப்பை பல்வேறு குடும்பங்களில் ஏற்படுத்தி இருக்கிறது, பல்வேறு பெண்களினுடைய கண்ணீருக்கு காரணமாக இருக்கிறது, பல்வேறு தொழில் அதிபர்களை ரோட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. எனவே இது கூடாதுன்னு சட்டமன்றத்தில் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து, இந்த கட்சி தான் இல்லை, எல்லா கட்சி சட்டமன்றத்தில் யாருக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் இருக்கோ அதிமுக, திமுக, congress, விசிக எல்லா கட்சியும் சேர்ந்து ஒருமனதாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றும் சார். அப்போ இந்த 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ரெப்ரசன்டேஷன் தானே, தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒருமித்த குரல் தானே. அந்த ஒருமித்த குரலை எடுத்துக்கொண்டு போய் நம்ம ஆளுநர் மாளிகையில கொடுக்குறோம். நம்ம எம்ப்ளாயி தானே சார், நம்ம தானே சார் சம்பளம் கொடுக்குறோம். நம்ம கிட்ட சம்பளம் வாங்கிட்டு நம்ம சொல்ற வேலையை செய்யறது தானே சார் ரவியுடைய வேலை. ஆனா அவர் என்ன செய்தாரு? அதை கிடப்புல வச்சிருந்தார். கிடப்புல வச்சிருந்தது மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு வியாக்கியானம் வேற சொன்னாரு. என்ன சொன்னாரு? நான் கிடப்புல வச்சிருந்தாலே அது வந்து ரத்து செய்துட்டேன்னு அர்த்தம். நீங்க என்ன சென்ட் ஜார்ஜ் மன்னரா? உங்களுக்கு என்ன மன்னராட்சிக்கான முடிசூடப்பட்டிருக்கா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? உங்களுக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள் கொடுத்திருக்கு? இது இவருக்கு மட்டும் இல்ல சார், நம்முடைய அண்டை மாநிலத்தினுடைய கேரளாவினுடைய ஆளுநர் படுத்திய பாடெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்மளாவது சமட்டேடி கொண்டு அவ்வப்போது அடிச்சிட்டோம். ஆனா கேரளாவுல சில சமயங்களில் அடிக்க தவறி விட்டார்கள். அதன் காரணமாக அவரே ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்ற நிலைமைக்கு போனாரு. அப்புறம் பார்த்தோம் பஞ்சாப்ல போய் பன்வாரிலால் புரோஹித் பண்ண அயோக்கியத்தனத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டுல பன்வாரிலால் புரோஹித் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி வாயை மூடிக்கிட்டு இருந்தாரு. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த அண்ணன் mk stalin அவர்கள் தான், நீ யார் யா கிளம்பி ஆய்வுக்கு போற, உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, முதலமைச்சர் அந்த வேலையை பார்த்துக்குவார், நீ போய் பங்களால ரெஸ்ட் அடியான்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சு வச்சார். அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டுல இது நிலைமை. இன்னும் கட்டுக்கடங்காமல் போற மாநிலங்கள்ல எல்லாம் இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல இந்த செலவு கணக்குகள் எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்றோம் இல்லையா, பராமரிப்பு பணிகளுக்கு, பர்னிச்சர் பராமரிப்புக்கு 6 கோடி ரூபாய் யூஸ் பண்ணிருக்கிறாங்கன்னு. இதுல முதல் மாநிலம் யாருன்னு கேட்டா வெஸ்ட் பெங்கால் தான். 7.5 கோடி ரூபாய் யூஸ் பண்ணிருக்காங்க சார் அந்த ஊர்ல. நம்மை விட பின்தங்கிய மாநிலம் அந்த மாநிலம், வேலை வாய்ப்புல குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம், வறுமையில கூடுதலாக இருக்கக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்திலேயே நம்மை விட 1.5 கோடி ரூபாய் அதிகமாக செலவு செய்திருக்கிறாங்க. நீங்க கேட்டது மாதிரி இதெல்லாம் ஏன் மாநில அரசு செய்யணும்? ஒன்றிய அரசு தானே செய்யணும். ஒன்றிய அரசினுடைய ரெப்ரசன்டேஷன் தானே. இவர் கவர்னரா வரணும்னு தமிழ்நாடு முதலமைச்சர் நியமிச்சாரா சார்? தமிழ்நாடு அரசு சொல்லுதா? எதுக்கு இந்த புரோக்கர் வேலை? இந்த புரோக்கர் வேலையே வேண்டாம்ங்கிறோம். இப்ப 3 கோரிக்கைகளோடு முதலமைச்சர் நேரடியாக டெல்லி புறப்பட்டு போனாரு. டெல்லியில போய் என்ன பேசினாரு? இந்த மாதிரி மெட்ரோ திட்டத்துக்கு செகண்ட் ஃபேஸுக்குங்க நீங்க பணம் கொடுக்காம இருக்கிறீங்க, நாங்க எங்களுடைய பணத்தையே செலவு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம், பெரிய திட்டம், எங்களால எவ்வளவு ஒரு கட்டத்துக்கு மேல செலவு பண்ண முடியும், ஏன் நீங்க தர மறுக்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு இடர்பாடு இருக்கு, நேரடியா போய் கேட்டாரு. modi யும் அதற்கு விளக்கம் சொன்னார். அதன் பிறகு தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏற்கலோங்கிற ஒரே காரணத்துக்காக எங்களுக்கு நீங்க கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏற்க முடியாது, காரணம் என்னன்னா மும்மொழியை திணிக்கிறோம்னு நாங்க நினைக்கிறோம், நீங்க திணிக்க போறதா, ஆனா நீங்க வாய்மொழி உத்தரவா கொடுக்குறீங்க, எழுத்துப்பூர்வமா அதுல இல்ல, அதனால நாங்க ஏற்க முடியாது. இதெல்லாம் ஃபேஸ் டு ஃபேஸ் 15 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுத்த முதலமைச்சருக்கு 40 நிமிடம் பேசினார் சார் பிரதமர். இப்ப இந்த வேலையை யாரு செய்தா? நாமே போய் செய்துட்டோம், முதலமைச்சரே போய் செய்துட்டாரு. எதுக்காக ஆளுநர்? நீங்க எதுக்கு இங்க ஒரு மீடியேட்டரை போட்டு வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் பாலமாக இருக்க வேண்டியதுதான் ஆளுநருடைய பணி. இதுதானே நீங்க காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிற செய்தி. அப்ப ஏங்க நீங்க நிதி ஒதுக்கலன்னா ஆளுநர் தானே போயிருக்கணும் சார். எங்க மாநிலத்துல நீங்க நிதி ஒதுக்குறதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்கீங்க, பட்ஜெட்ல இவ்வளவுன்னு நிதி அலாட் பண்ணிருக்கீங்க, ஆனா வந்து சேரலன்னு முதலமைச்சர் சொல்றாரு. இது எப்ப நீங்க ஒதுக்குவீங்க? முதலமைச்சருக்கு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த ஆருக்கு முதலமைச்சர் கொடுத்த கடிதம், நீங்க பதில சொல்லுங்க, நான் போய் முதலமைச்சர்கிட்ட சொல்றேன். இது யார் செஞ்சிருக்கணும்? ரவி செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனா ரவி செய்யலையே. அப்போ எந்த காரணத்துக்காக நீங்க அவர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறீங்களோ அந்த வேலையை அவர் செய்ய மாட்டேங்கிறாரு. ஆனா சம்பளம் மட்டும் நாங்க கொடுக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? அவர் எங்களோட ரெப்ரசன்டேஷன், மாநிலத்தினுடைய எங்களுடைய பிரதிநிதியாக. எதுக்கு உங்களுடைய பிரதிநிதி? உங்களுடைய பிரதிநிதிக்கு இங்க என்ன சார் வேலை? நம்ம தொடர்ந்து பல காலமாக சொல்லி வருகிறது அதுதான். இந்த ஆளுநர்களை நீங்க நியமிக்கவே நியமிக்காதீங்க. இது வெள்ளைக்காரனோட முடிஞ்சு போயிடுச்சு. வெள்ளைக்காரனோட முடிஞ்சு போயிட்டு இது வந்து வெள்ளையர்களினுடைய இது பாரம்பரியம், வெள்ளையர்களினுடைய கலாச்சாரம், இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைங்கிறது, இந்தியாவினுடைய கலாச்சாரம்ங்கிறது, இந்த பல்வேறு நாடுகளினுடைய கலாச்சாரம்ங்கிறது வெள்ளையர்கள் கொண்டு வந்ததுன்னு சொல்லி இங்க உட்கார்ந்துட்டு பேசுறார். பொறுப்பே வெள்ளையர்கள் கொடுத்த பொறுப்பு. இந்த ஆளுநர் பொறுப்புங்கிறது யாரு கொடுத்தது? கவர்னருங்கிற போஸ்டே வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது தானே சார். நீங்களா கொண்டு வந்தீங்க? நீங்க என்ன கைபருக்கு போலான் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வரும்போதே இப்படி ஒரு போஸ்ட் இருக்குன்னு சொல்லி கையோட தூக்கிட்டு வந்தீங்களா என்ன? அப்படியெல்லாம் ஒண்ணும் கொண்டு வரல நீங்க.
எனவே இதை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு போன்ற மாநில சுயாட்சி பேசுகிற மாநிலங்களினுடைய நெடிய காலமான குரல். குறைஞ்சபட்சம் இப்ப நம்ம கேட்போம், ஏன் நீங்க வந்து எங்க தலையில அதை சுமத்துறீங்க? எங்களுக்கு இருக்கிற நிதி நெருக்கடியில நீங்க நல்லா சொன்னீங்க, நீங்க சொன்னது மாதிரி நாங்க கேட்கிற நிதியும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி பொருளாதார சிக்கலில் கூடுதலாக நிதி சுமையை எங்களுக்கு தர்றீங்க. நாங்க என்ன மராமத்து பணியை பாக்குறதுக்காக 6 கோடி ரூபாய் செலவு பண்ண முடியும்? எங்களுக்கு அவ்வளவெல்லாம் எங்களால செய்ய முடியாதுங்க. நாங்க ஏங்க அப்படி செலவு பண்ணணும்? நீங்க வேணா புது பர்னிச்சர் 10,000 15,000க்கு வாங்கி போட்டுக்கோங்க. நாங்க 6 கோடி ரூபாய் செலவு பண்ணி உங்களுக்கு பர்னிச்சருக்கு போன மராமத்து வேலைகளை செய்வோம். அதுல ஏறி உட்காந்துக்கிட்டு எங்களையே விமர்சனம் பண்ணி நீங்க அறிக்கை கொடுப்பீங்க. எனவே குறைந்தபட்சம் இந்த செலவுகளையாவது ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லா மாநிலத்தினுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
ஒரு பக்கம் செலவுகள் ஆளுநர் மாளிகைக்கு செய்யப்படுகிறது என்பதை தாண்டி ஆளுநர்களுக்கு என்று சிறப்பு சட்டப்பிரிவு என்பது இருந்துகிட்டே வருது. அதாவது இப்ப ஆளுநர் ரவி அவர்கள் மீது எந்த ஒரு குற்றவியல் நடவடிக்கையுமே எந்த கேஸுமே நம்மளால போட முடியாத சூழல் இருக்கு. ஆளுநர் வந்து ஆளுநராக ஒரு சம்பளத்தை வாங்குகிறார். அதே போல ஆரோவிலுடைய தலைவராகவும் ஆளுநர் ரவி வந்து அதுக்கு ஒரு சம்பளம் வாங்குகிறார். 2 சம்பளம் ஒரு அரசு பிரதிநிதி வாங்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனா ஆளுநர் மீது நாங்க எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் பதிலா வருது. இப்படி தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி அவர்கள் மீது எந்த ஒரு குற்றவியல் நடவடிக்கையுமே எடுக்க முடியாத சூழல் இருக்கு. எல்லா ஆளுநர்களுக்குமே இந்த சட்ட பாதுகாப்பு என்பது கொடுக்கப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவர்கள் மீது கூட ஊழல் வழக்கு போட்டு அதை வந்து விசாரித்து அவர்களே சிறையில் அடைக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நடக்குது. சமீபத்துல இப்ப கர்நாடகத்துடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் மீது கூட ஊழல் வழக்கு போட்டு அதை விசாரிக்க சொல்லி ஆளுநர் அவர்களே ஒப்புதல் கொடுக்கிறாரு. அதை கோர்ட்டு உறுதி பண்ணுது. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களுக்கே இந்த சலுகை இல்லாத போது ஒரு பிரதிநிதியாக ஒருவர் நிர்வாக பொறுப்பில் இருப்பவர் அவருக்கு இந்த சட்ட பாதுகாப்பு இருப்பது தவறு, அவர் தவறு செய்யும் போது அவர் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு குரல்கள் எழுது. ஏற்கனவே திமுகவை சேர்ந்த வில்சன் எம்பி அவர்கள் தனிநபர் தீர்மானமே இதை கொண்டு வந்திருக்காரு, ஒன்றிய நாடாளுமன்றத்துல வந்து கொண்டு வந்தார். சோ இது எப்படி பாக்குறீங்க? இவர்களுடைய சட்ட பாதுகாப்பு நீக்கப்பட வேண்டும் என்ற குரலை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஆளுநர் வந்து நிர்வாக பொறுப்புகளில் தலையிடுவது என்பதே மக்களாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுதான் சார். காரணம், எனக்கு யார் ஆட்சியாளராக இருக்க வேண்டும், எந்த கட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும்னு நான் முடிவு பண்ணி வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போடுறேன். அப்படிதானே? எனக்கு இந்த கட்சி வரணும், இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவர் தான் என்னுடைய தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினர், இவர் வெற்றி பெறணும்னு சொல்லி நான் போய் ஓட்டு போடுறேன். எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா இந்த வேலையெல்லாம் நாங்க செய்து கொடுப்போம், இதெல்லாம் உங்களுக்கு நாங்க நிறைவேற்றுவோம், கடந்த காலத்துல இதையெல்லாம் நாங்க சொல்லியிருக்கிறோம்னு அரசியல் கட்சி என் வீட்டு வாசப்படிக்கு வந்து நிக்குது. நான் அவர்களை நம்பி வாக்கு செலுத்துறேன். ஆனா எண்ட் ஆஃப் the டே நீங்க நிர்வாகத்தை எப்படி வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டா, எங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒருமனதாக கொண்டு வருகிற தீர்மானத்தை, எங்க சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்ட எங்க முதலமைச்சர் ஒப்புதல் தருகிற தீர்மானத்தை வாங்கி வைத்துக் கொண்டு நீங்க கிடப்புல வச்சிருப்பீங்க. நீங்க யாரு? உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. இப்ப ரவிக்கு எனக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தம் கிடையாது. என் வீட்டு வாசலுக்கு வந்து ஓட்டு கேட்டாரா? நான் ரவி கவர்னரா வரணும்னு ஓட்டு போட சொன்னா? இல்ல.
ஆனா இங்க அதிகாரம் என்பதே ஒட்டுமொத்தமாக ஆளுநரிடம் குவியலாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். உண்மையிலேயே 1-2 தான் சார் அவர்களிடத்துல இருக்கு. ஒன்று, இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறது, முதல்ல அதுவே தவறு. அடுத்து நீங்க சொன்ன சட்ட பாதுகாப்பு, இந்த மாதிரி ரொம்ப சொற்பமான விஷயங்கள் தான் இருக்கு. ஆனா இவர்களை போன்றவர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, வானளாவிய அதிகாரம் நமக்கு தான் இருக்கு, தமிழ்நாடுன்னு வந்துட்டா நம்ம தான் சிஎம், அதே மாதிரி ஆல் இந்தியா லெவல்ல வந்துட்டா நம்ம தான் சிஜிஐ, அப்படிதான் நினைச்சுக்கிறாரு ரவி. ஏன்னா இதுக்கு வந்து செந்தில் பாலாஜி விடுதலையாகி வெளியில வந்துட்டாரு ஜாமீன்ல, அமைச்சர் பொறுப்பு ஏற்பதற்காக இன்னும் ஓரிரு நாட்கள்ல அறிவிப்பு வரும்னா இவர் சட்ட நிபுணர்களை அழைச்சு ஆலோசனை பண்றாரு. அதனாலதான் நம்ம ஏற்கனவே பேசணும், நீ என்ன சிஜிஐயான்னு கேட்டோம். ஆனா உனக்கு என்ன அந்த அதிகாரம் இருக்கு, கொடுத்தா நீ வந்து வாங்க வேண்டியதுதானே. நாளைக்கு இது ஏதாவது லிட்டிகேஷன் ஆனா கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்னு வந்தா போய் பேச போறது யாரு சார்? முதலமைச்சர் பேச போறாரு. இங்கிருந்து நம்ம யாரை அனுப்ப போறோம்? நம்மளுடைய அட்டார்னி ஜெனரலா அனுப்ப போறோம், நம்ம போய் ஆஜராக போறோம். உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நீ சொல்ற வேலையை செய்துட்டு போக வேண்டியது தானே. இந்த நிர்வாகத்தில் இவர்கள் தலையிடுவது என்பதே மக்களாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுதான். அதுவே முதல்ல தடை செய்யப்படணும் ஒன்று. இரண்டாவது, இவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை தமிழ்நாடு தான் சொன்னது. ஏன்னா செந்தில் பாலாஜி விவகாரத்துல அமைச்சரை நான் வந்து நீக்கிறேன்னு இவர் உத்தரவு போட்டாரு. அந்த உத்தரவு செல்லுபடியாச்சா? இல்ல. இன்னொன்று, நீதிமன்றம் ஓரளவுக்கு இந்த ஆளுநர்கள் விஷயத்த சரியா அணுகியிருக்காங்க. நம்ம போனோமே கோர்ட்டுக்கு, தமிழ்நாடு அரசு சார்புல என்ன சொன்னது உத்தரவு? தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கா போட்டாங்க உத்தரவு? இல்ல, ஆளுநருக்கு தான் உத்தரவு போட்டாங்க. ஏன் சட்டத்தின்படி ஆளுநருக்கு உத்தரவு போட்டாங்க? ஆளுநர் தான் சார் முதலமைச்சர் அழைச்சி பேசி சுமூகமான முடிவு எடுக்கணும். முதலமைச்சர் ஆளுநரை அழைச்சி பேசி முடிவு எடுக்க கூடாது. முதலமைச்சர் அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப சுப்பீரியர் யாரு சட்டத்தின்படி? முதலமைச்சர் தானே. ஒருவேளை சுப்பீரியர் கவர்னரா இருந்திருந்தா என்ன சொல்லிருக்கணும் சட்டத்தின்படி? ஆளுநர் அவர்களை நீங்கள் அழைத்து பேசி சுமூகமான முடிவை எட்டுவதற்கு நாங்கள் கால அவகாசம் கொடுக்கிறோம்னு முதலமைச்சருக்கு கால அவகாசம் கொடுத்திருக்கணும்ல நீதிமன்றம். சட்டம் தானே சார் சொல்லணும். ஆனா சட்டம் என்ன சொன்னுச்சு? ஆளுநருக்கு அவகாசம் கொடுத்தது. நாம பார்த்தோம், துண்டு எடுத்துக்கிட்டு ஓடுனாரு, குடு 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 குடுன்னு ரவி ஓடி போய் அண்ணன் வாங்கினேன் வாங்கினேன் வாங்கினேன், நான் உங்களுக்காக தானே காத்திருக்கேன்னாரு. கூப்பிட்ட உடனே போனாரா முதலமைச்சர்? என்னால வர முடியாது, சென்னையில நான் வந்து வெள்ள பகுதிகளை பார்வையிடுறதுக்காக போறேன், இந்த தேதியில வர முடியாது, 2 நாள் கழிச்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லி விட்டாரு. அப்போ அதிகாரம் இருக்க போய் தானே சொல்ல முடிஞ்சுது. அவரிடத்துல அதிகாரம் இல்லாதனால தானே சரிண்ணே 2 நாள் ஆனாலும் பரவாயில்லண்ணே, பொறுமையா உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கோ வாங்கினேன், நான் வெயிட் பண்றேன்னு சொன்னார்ல. அதிகாரம் அவரிடத்தில் இருந்திருந்தா நான் என்ன அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன், நீ வரமாட்டேன்னு சொல்ற, இந்த தேதியில வந்தா நீ வா, இல்லைன்னா நான் சந்திக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க முடியுமே. அதிகாரம் அவருக்கு இல்லை. அப்போ சுப்பீரியர் யாருன்னா சிஎம் தான். இதை யாரு சொல்றது? சட்டம் சொல்லுது. ஆனா இவர்களுடைய மாய தோற்றம், ஒரு மாய பிம்பம், ஏதோ வானளாவிய அதிகாரம் இவர்களுக்கு இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். உண்மையிலேயே இந்த 2 விஷயம் தான் சார். முதல்ல காலி பண்ண வேண்டியது இந்த சட்ட பாதுகாப்பை காலி பண்ணணும். நீங்க சொன்னீங்கல்ல, முதலமைச்சர் மேலேயே நாங்க வந்து கேஸ் போட்டுற முடியுது, முதலமைச்சருக்கே தண்டனை கொடுக்க முடியுது, முதலமைச்சரையே கைது பண்ண முடியுது, அவர்களை விட ஆளுநரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் வந்து கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரத்துல இருந்தப்ப என்ன, அப்பெல்லாம் வைஸ்ராய்கள் ஆளுநர்கள் தான். எனவே அவர்களுக்கு அந்த அதிகாரம், கவர்னர்ஸ் வைஸ்ராய்ஸ் தானே சார். அப்ப கவர்னருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தாங்க. அந்த அதிகாரத்தை மட்டுமே மிச்சம் வைத்துக் கொண்டு மீதி எல்லா வகையிலான அதிகாரத்தையும் பரவலாக்கம் பண்ணியாச்சு. எந்த விதமான நிர்வாகமும் அவர்களிடத்துல இல்லை. இப்ப யார் அதிகாரத்தை கொண்டு செலுத்துறது? நிர்வாகத்தை கொண்டு செலுத்துறது முதலமைச்சர் தானே. அப்ப எல்லா அதிகாரத்தையும் பறித்து விட்டு இந்த சட்ட பாதுகாப்பை மட்டும் அவர்களுக்கு விட்டு வைத்திருப்பது என்பது அந்த ஆளுநர் பொறுப்பே தேவையில்லை என்று சொல்கிற குரலுக்கு வலு சேர்ப்பதற்கான ஆதாரங்களாகவே திகழ்கிற காரணத்தால் இது இரண்டையுமே அடிப்படையிலேயே ரத்து செஞ்சுட்டு நீங்க சொன்னது மாதிரி வேணும்னா வச்சுக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, மீடியேட்டரா இருக்கட்டும், இங்கேயும் அங்கேயும் கடிதங்களை எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கட்டும், பிளைட்டுக்கு வேணாலும் டிக்கெட் போட்டு கொடுத்துறோம், ஆனா சம்பளத்தை நீங்க கொடுத்துருங்க, உங்க வேலையை செய்யறதுக்கு நாங்க சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு மாநில அரசுகள் ஒட்டுமொத்த குரலில் குரல் எழுப்பி கொண்டுதான் இருக்கிறார்கள். விரைவில் இவர்கள் அம்பலப்பட்டு போவார்கள்.
ஒன்றிய அரசு மாநிலத்துக்கு தர வேண்டிய அந்த நிதியை கூட கொடுக்காததுனால இன்னைக்கு நம்ம ஆசிரியருக்கு சம்பளம் போட முடியாத நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. மாநில அரசே தன்னுடைய நிதியை ஒதுக்கக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கு. நமக்காக நம்மளுடைய மாணவர்களுக்காக உழைக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கே நம்மளால சம்பளம் கொடுக்க முடியாத நிலை இருக்கும்போது ஆளுநர் என்பவர் தேவையில்லாத ஒரு நபராக இருக்கிறார். அவருக்கு ஏன் இவ்வளவு கோடிக்கணக்கான செலவுகளை செய்ய வேண்டும் என்ற ஆணித்தரமான வாதத்தை மக்கள் மன்றத்தில் எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஒன்றிய அரசின் பிரதிநிதியாகவே ஆளுநர்கள் இருக்கும்போது ஒன்றிய அரசு தான் அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டும் என்பதுதான் யதார்த்த உண்மையாக இருக்கு. நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.